இப்போ வச்சதுலேருந்து பூ குறைஞ்சாலே செஞ்சாலே இந்த மருந்து அடிப்போம். இது அடிச்சாச்சுன்னா கரெக்டாக ஒரு நாள் ரெண்டு நாளில் பூ நம்ம எடுக்க முடியாத அளவுக்கு பூ வந்து அதிகமாயிரும். இந்த மூணு மருந்தையும் ஒரே டப்பாக்குள்ள போட்டு கலக்கலாம் நம்ம.
சரிண்ணே.
அப்படி நம்ம கலக்கிட்டோம்னா நமக்கு வந்து அந்த இது அந்த எஃபெக்ட் வந்து வராது. அது வந்து இந்த சென்டரா வந்து ஸ்டார்ட் பண்ணி போகிறோம். இது ஏக்காண்டினா இந்த சைடும் இந்த சைடும் தான் இப்போ நம்ம அடிச்சுட்டு போவோம்.
சரி,
போயிட்டு மறுபடியும் அங்கே சுற்றி அந்த சைடு வரும்போது அந்த சைடு அடிச்சிருவோம். அதுக்கு அடுத்த இருக்க செடியில் இந்த சைடு வந்துடும். ஒரு டப்பா அளவுக்கு வந்து தண்ணி வச்சிடணும். அப்படின்னா தான் நமக்கு ரெண்டு டேங்க்கு ரெண்டு டப்பா வரும். ஒரு டேங்க் வந்து 10 லிட்டர் கணக்கு 10 மில்லி.
அவங்க மட்டுமே உழைக்கணும், அவங்க மட்டுமே சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அந்த இதை வந்து நீங்க உடைக்கிறீங்க. ஒவ்வொரு
இது ஆரம்ப கட்டத்து காலத்துலேருந்து இப்போ 6 வருஷமா நம்ம அடிக்கிற மருந்து ஃபுல்லாக இதுதான்.
இந்த மூணு மருந்து தான் எப்போதுமே பயன்படுத்தி வரீங்க.
ஆமாம், இந்த மூணு மருந்து தான் நமக்கு வந்து பூ விளைச்சல் வந்து கம்மியாகி போச்சுன்னா இந்த மூணு மருந்து தான் நம்ம வந்து எப்பவுமே அடிப்போம். நமக்கு வந்து பயன்படாத நம்ம ட்ரெஸ்ஸை மட்டும் தான் போடணும். ஏன்னா நம்ம மருந்துக்குள்ள தான் அங்கேயும் போவோம். பிச்சிக்கன் வச்ச புதுசுலேயே நம்ம வந்து யார்கிட்டையும் போய் நிற்கக்கூடாது. எதுக்கும் நம்ம கூப்பிட்டா அவங்க வந்து வர மாட்டாங்க, ரொம்ப ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அதனால நம்ம வந்து சொந்தமாகவே வாங்கியாச்சு.
சரி
பயங்கர மழை கிளம்பி பெஞ்சா அதனால அந்த மழைக்கு பாதி பாதி ஆயிடுச்சு.
சரி,
அதனால நம்ம மருந்து அடிச்சா தான் மறுபடியும் வந்து விளைச்சல் வந்து அதிகமாகும். நமக்கு வந்து 10 லிட்டரு டேங்குங்க போய் நமக்கு வந்து துணைக்கு வந்து ஆள் தேவையில்லை. நானே தன்னந்தனியாகவே தூக்கி மாட்டிக்குவேன். இப்படி
அவ்வளவுதான். மருந்தோட ரேட்டை சொல்றீங்க, என்ன மருந்து பயன்படுத்துறங்கிறத சொல்றீங்க. ஆனா இவ்வளவு விஷயங்கள் விவசாயிகளுக்கு தெளிவு பெற்றாங்கன்னா விவசாயி கண்டிப்பா 100% கண்டிப்பா நிச்சயமா வெற்றி பெறலாம்.
இது வந்து அந்த பழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த இது நமக்கு ஒரு பயன் தான். இதே இது பூச்சி மருந்து அடிச்சுட்டு நம்ம அப்படியே களை அடிச்சோம்னா நம்ம செடியெல்லாம் பட்டு போகும்.
மருந்து பேரை வந்து சொல்றதுக்கு யோசிப்பாங்க. எல்லா விவசாயிகளும் பயனடைஞ்சுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க.
ஓ சரி சரி,
ஆனா நீங்க இப்படி மருந்து பேரை சொல்றது வந்து உண்மையாவே மருந்தை எடுத்து காமிக்கிறது எங்களுக்கே சந்தோஷமா இருக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை. அது
மருந்து அடிக்கும் போது கை க்ளோஸ் போட்டுக்கோங்க. கை க்ளோஸ் போட்டு கவனமா அடிக்கணும். அதே மாதிரி ட்ரெஸ்லையும் பார்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேண்ட்டு பயன்படுத்திக்கோங்க. ஃபுல் ஹேண்டு ஷர்ட் இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம், இல்லைனா ஃபுல் ஹேண்டு டிஷர்ட் கூட பயன்படுத்திக்கலாம். மாஸ்க் மெயினாக போட்டுக்கோங்க. மாஸ்க்கு, தொப்பி, இன்னொன்று கை க்ளோஸ், இந்த மூணுமே பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு சேஃபாக இருக்கும். இன்னொன்று எல்லா விவசாயிகளுக்கும் இதை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்க, ஷேர் பண்ண மாட்டேங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் தான் எங்களுக்கு முக்கியம், ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களுக்கு முக்கியம். இன்னும் நீங்கள் கேட்க எந்த வீடியோ, அதாவது எதை பற்றி பேசணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் நாங்கள் அதை பற்றி A to Z நாங்கள் போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நாள் பிச்சிப்பூ சாகுபடியை பற்றி நீங்கள் தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தீங்க.
ஆமாண்ணே.
இன்னைக்கு வந்து பூ கம்மியாக இருக்குன்னு நீங்கள் எதுவும்?
ஆமாம், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2-3 நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிருச்சா, மழை பெஞ்ச உடனே கொஞ்சம் பூ வந்து கம்மியாயிடுச்சு.
சரி
ஆல்ரெடி நம்ம மருந்து அடிச்சே இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆகி போச்சு.
சரிண்ணே.
அதனால் இன்றைக்கி வந்து மருந்து அடிக்கலாம்னு சொல்லி மருந்து கடையில் போய் மருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம எப்போவுமே நம்ம அடிக்கிற மருந்து இந்த மருந்து தான் நல்லா பார்த்துக்கோங்க.
சரி
இது ஒரு டப்பா.
சரி,
அதுபோக அந்த பழுப்பு வராமல் இருக்கிறதுக்காண்டி இந்த பொடி பவுட்ரு.
அப்படின்னா இந்த மூணு மருந்து தான் எப்போதுமே பயன்படுத்திட்டு வரீங்க.
ஆமாம் ஆமாம், இந்த மூணு மருந்தும் எப்போவும் நம்ம வந்து பயன்படுத்திட்டு வருவோம்.
சரி
நம்ம வந்து இப்போ வந்து இப்போ நம்ம எல்லா மருந்தையும் ஒரே டப்பாவில் போட்டு கலக்கலாம். ஆனால் அப்படி நம்ம கலக்கினோம்னா அந்த எஃபெக்ட் வந்து நமக்கு இருக்காது.
சரி,
ஒவ்வொரு இதுவுமே தனித்தனி டப்பாவில் இப்போ மூணு டப்பா எடுத்திருக்கோம். நம்ம மூணையுமே தனித்தனி டப்பாவில் தான் கலக்க போகிறோம். கலந்துட்டு
அதாவது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, மல்லிகைப்பூ சாகுபடி பண்றவங்க வந்து இல்லை மிளகா தோட்டம் போட்டுக்கவங்க வந்து மருந்து பேரை வந்து சொல்றதுக்கு யோசிப்பாங்க.
ஆ ஆ
எல்லா விவசாயிகளும் பயனடைஞ்சிருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க.
ஓ சரி சரி சரி.
ஆனா நீங்க இப்படி மருந்து பேரை சொல்றது வந்து உண்மையாவே மருந்தை எடுத்து காமிக்கிறது எங்களுக்கே சந்தோஷமா இருக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை. அது என்னென்னா நிறைய பேர் வந்து பிச்சுக்கு வந்து என்னென்ன மருந்து அடிக்கலாம், எந்த மருந்து அடித்தா நல்லா வரும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கும்.
ஆமா,
நம்ம வந்து ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து இப்போ 6 வருஷமாக நம்ம அடிக்கிற மருந்து ஃபுல்லாக இதுதான்.
இந்த 3 மருந்து தான் எப்போதுமே பயன்படுத்திட்டு வரீங்க.
ஆமாம், இந்த 3 மருந்து தான் நமக்கு வந்து பூ விளைச்சல் வந்து கம்மியாகி போச்சுன்னா இந்த மூணு மருந்து தான் நம்ம வந்து எப்போவுமே அடிப்போம். இது வந்து எதுக்கான்னா அந்த பழுப்புத்தன்மை இல்லாமல் வர்றதுக்காண்டி. அதனால் நம்ம வந்து இந்த மருந்து அடிப்போம். இந்த 3 தான். இதை வந்து நம்ம சொல்றதை பற்றி நமக்கு ஒன்றும் அவ்வளோ இது கிடையாது. நம்ம மாதிரி பிச்சு பூ வச்சிருக்கவங்க வந்து எந்த மருந்து வாங்கலாம். ஒரு சிலவங்க என்னென்னா கடையில் போய் வாங்குவாங்க, அவங்க கொடுக்குற மருந்தை தான் வாங்குவாங்க. அது வந்து ரேட் வந்து அதிகமாக இருக்கும்.
சரி, இப்போ இந்த 3 மருந்து அப்படிங்கிறது எவ்வளோ ரேட்னு வந்துச்சு?
அவங்க இது நம்ம இந்த 3 மருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 360 ரூபா வந்துச்சு.
பரவாயில்ல, ஒரு மாசத்துக்கு ஒருக்கா தான் மருந்து அடிக்கிறீங்க, 360 ரூபா.
ஆமாம், மருந்து அடிக்கும் 360. என்ன இது நம்ம அடிச்சோம்னா பூ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு அடிக்க வேண்டாம் நம்ம.
அதனால
அதனால் இந்த 3 மருந்தையும் ஒரே டப்பாக்குள்ளே போட்டு கலக்கிடலாம் நம்ம.
சரிண்ணே.
அப்படி நம்ம கலக்கிட்டோம்னா நமக்கு வந்து அந்த இது அந்த எஃபெக்ட் வந்து வராது. அது வந்து நம்ம அந்தந்த இதுக்கு தனித்தனி 3 கப்பு வச்சு அந்தந்த இதுக்கு தனித்தனியாக கலக்கி நம்ம ஊற்றும் போது தனித்தனியாக ஊற்றினா தான் அந்த எஃபெக்ட் வந்து வரும்.
ஓ,
அந்த இல்லைன்னா அந்த எஃபெக்ட் இருக்காது. நம்ம மருந்தடிச்சும் ஒரு புரோஜனம் இல்லாமல் போயிடும், யூஸ் இல்லாமல் போயிடும்.
யூஸ் இல்லாம போயிடும். அதாவது நீங்க 3 மருந்து வச்சிருந்தாலும் தனித்தனி டப்பாவுல கலக்கி தனித்தனியா ஊத்தணும்.
ஆமாம், தனித்தனியாக ஊற்றணும்.
இந்த டேங்க்ல ஊத்தும் போது மட்டும் ஒண்ணா ஊத்துங்க தயவு செஞ்சு.
ஆமாம், நம்ம ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு டைம் தான் அடிக்கிறோம். இது வந்து மூணோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 360 ரூபா.
ஆனா 360 ரூபாய்க்கு மருந்து அடி உண்மையா சிறப்புண்ணே.
360. ஆமாம்,
இது எப்படி கலக்கிறது அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் கலக்குங்க, நான் அதை காணொலி எடுத்துக்கிறேன்.
இது வந்து நம்ம வந்து கலக்கிறது வந்து இப்போ ஒவ்வொரு டப்பா ஒவ்வொரு டப்பாக்குள்ளேயும் ஃபர்ஸ்ட் ஒரு கப்பு ஊற்றிடுவோம் தண்ணியை ஊற்றிட்டு.
சரி, ரோஸ் கலர் பாட்டில் ஒன்று வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே,
இது எப்படிண்ணே? இது எத்தனை மில்லி டேங்க்கு?
இது வந்து ஒரு டேங்க் வந்து 10 லிட்டர் கணக்கு 10 மில்லி.
சரிண்ணே.
நம்ம வந்து இப்போ 2 டேங்குங்க போய் 20 மில்லி, 20 மில்லி, ஒரு டேங்க்கு 10 மில்லி, 2 டேங்க்கு 20 மில்லி.
சரி
இது நம்ம எப்போவுமே நம்ம மருந்து வாங்கிட்டு வந்தால் தோட்டத்தில் வைப்போம். வீட்டில் வைக்கிறதுக்கு சின்ன குழந்தைங்க இருக்குது. அதனால் வந்து வீட்டில் வந்து நம்ம வந்து வைக்கிறது கிடையாது. எப்போ வாங்கிட்டு வந்தாலும் தோட்டத்தில் தான் வைப்போம்.
சரிண்ணே.
ஏன்னா இதுலேயும் கொஞ்சம் மருந்து இருக்கும் இல்லையா, அதனால் இதை கொஞ்சம் ஒரு அலசி அலசி ஊற்றிட்டு 100 கிராம், ஒரு டேங்க் வந்து 50 கிராம்.
50 கிராம் பயன்படுத்திட்டு வரேன்.
50 கிராம் இன்றைக்கி அடித்தோம்னா ஒரு 2 நல்ல பூ நமக்கு காலையில் எடுக்க முடியாத அளவுக்கு பூ வந்துடும். இப்போ நமக்கு பூ குறைஞ்சிருச்சு.
சரி,
6 இடம் 7 இடம் வந்துட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு நேற்று இன்னைக்கும் 3 இடம் தான் வருது.
பாதிக்கு பாதி கம்மியாக இருக்கு.
பாதி பாதி இந்த மழையினால ஒரு 2-3 நாள் பயங்கர மழை பெஞ்சா அதனால் அந்த மழைக்கு பாதி பாதி ஆயிடுச்சு.
சரி
அதனால் நம்ம மருந்து அடித்தா தான் மறுபடியும் வந்து விளைச்சல் வந்து அதிகமாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மகிட்ட இருந்து நேற்று நம்ம மச்சான் ஒருத்தர் வாங்கிட்டு போனார், ஒரு அண்ணன் ஒருத்தங்க வாங்கிட்டு போனாங்க, மச்சான் ஒருத்தர் வாங்கிட்டு போனாங்க.
சரி சரி.
அவங்களும் பூ தான் அடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் நமக்கு ஒரு பயம்தான். இதே இது பூச்சி மருந்து அடிச்சுட்டு நம்ம அப்படியே கலக்கி அடிச்சோம்னா நம்ம செடியெல்லாம் பட்டு போகும்.
ம்,
அதனால் ஒரு அலசி அடிச்சிக்கணும்.
அதாவது களை மருந்து பயன்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்றீங்களா?
ஆமாம், களை மருந்து பயன்படுத்தினாங்கன்னா நம்ம இதில் அடிக்கும்போது அதில் கொஞ்சம் இருந்தாலும் நம்ம கண் வந்து எல்லாம் கறியிரும், வேஸ்ட் ஆயிரும். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 லிட்டர் தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம்.
ஓகே, 5 லிட்டர் ஊற்றிட்டோம். நம்ம வந்து இப்போ வந்து இதில் வந்து ஒரு டப்பா ஃபஸ்ட் இது வந்து ஒரு இது கலக்கி வச்சோமா லிக்விடு நம்பர் 1 அந்த மருந்து இது.
ஆமாண்ணே. ஆமாம்.
இது வந்து கரெக்டாக வந்து ஒரு டப்பா ஊற்றுறோம் நம்ம.
சரி.
இன்னொரு டப்பா இருக்குது, அது வந்து அடுத்த டேங்க்கு சொன்னோம்ல, இதுக்கு முன்னாடி சொன்னோம்ல, 10 ml வந்து ஒரு டேங்க்கு, இன்னொரு 10 ml வந்து இன்னொரு டேங்க்கு, மொத்தம் 20 ml.
ஓ சரிண்ணே.
இதை அங்கிட்டு ஓரமாக வச்சுக்கலாம். இது வந்து இன்னொரு மருந்து. இதில் வந்து ஒரு டப்பா பவுடர் சொன்னோம்ல, அந்த பவுட்ரு.
ஆமாம், ஃபங்கி சைடு, அதாவது கருகல் பழுப்புக்கு.
ஆமாம், நம்ம ஆமாம் பழுப்புக்கு கருகல் அந்த இதுக்கு இது வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். 10 லிட்டர் ஊற்றியாச்சுனே.
சரி,
இந்த டப்பா உள்ளே போட்டுருவோம், வேற எங்கேயும் போட்டோம்னா நமக்கு தேடணும். அதனால் உள்ளே போட்டு லாக் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு வந்து 10 லிட்டரு டேங்குங்க போய் நமக்கு வந்து துணைக்கு வந்து ஆள் தேவையில்லை, நானே தன்னந்தனியாகவே தூக்கி மாட்டிக்குவேன் இப்படி.
அவ்வளோதான்.
ஆமாம், இப்போ அந்த பேர்னா துணைக்கு ஒரு ஆள் வேணும் தூக்கி விடுறதுக்கு. இதுக்கு வந்து நமக்கு வந்து துணைக்கு ஆள் தேவையில்லை, நம்ம வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் மருந்தடிக்கிறத. இது வந்து நமக்கு சுவிட்ச் இங்கே இருக்கும், சுவிட்ச் ஆன் பண்ணாலே சவுண்ட் வந்துடும். இது கூட்டுறது,
ம்
அப்படி அடித்தாலே போதும், அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ வந்து இந்த சென்டரா வந்து ஸ்டார்ட் பண்ணி போகிறோம். இது ஏக்காண்டினா இந்த சைடும் இந்த சைடும் தான் இப்போ நம்ம அடிச்சுட்டு போவோம்.
சரி,
போயிட்டு மறுபடியும் அங்கே சுற்றி அந்த சைடு வரும்போது அந்த சைடும் அடிச்சிருவோம், அதுக்கு அடுத்த இருக்க செடியில் இந்த சைடும் வந்துடும். அதனால் அடிச்சுட்டு போகலாம். இது வந்து நமக்கு வந்து இப்போ வெளியில் இந்த மாதிரி வாங்கி ஒரு டேங்க்கு 30 ரூபா சம்பளம் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
50 ரூபா.
ஆமாம், நாங்கள் எங்கள் உள்ளூரில் வந்து 30 தான், வெளியில இருந்து கூப்பிட்டு வந்தால் தான் 50. அதனால் நம்ம வந்து பிச்சிக்கன் வச்ச புதுசுலேயே நம்ம வந்து யார்கிட்டையும் போய் நிற்கக்கூடாது. எதுக்கும் நம்ம கூப்பிட்டா அவங்க வந்து வரமாட்டாங்க, ரொம்ப ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அதனால் நம்ம வந்து சொந்தமாகவே வாங்கியாச்சு.
சரி
நம்ம இது நான் வாங்கும்போது இந்த ப்ரேயர் வந்து 3200 ரூபாய் என்னமோ இருந்துச்சு. இப்போ எவ்வளோன்னு தெரியலை.
சரி,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மருந்து அடிக்கும்போது என்னென்னா நமக்கு வந்து பயன்படாத நம்ம ட்ரெஸ்ஸை மட்டும் தான் போடணும். ஏன்னா நம்ம மருந்துக்குள்ளே தான் அங்கே எங்கேயும் போவோம். அது வந்து நம்ம பயன்படாத ஏதாவது பழைய டிஷர்ட்டு, ஃபேண்ட்டு தான் போடணும் முக்கியமாக. நான் வந்து கையில் கட்டியிருக்கேன், அது வந்து ஒரு தவறான விஷயம். முக்கியமாக ஃபேண்ட்டு தான் போடணும். ஃபேண்ட்டு இல்லைன்னா சாக்ஸு. இது வந்து இப்போ நான் வீட்டில் இருந்தேன்னா நானே அடிச்சிடுவேன். நான் வீட்டில் இல்லாத டயத்தில் என்னோடய வீட்டம்மாவே இதை வந்து அடிச்சுக்கிடுவாங்க மருந்து. அதனால் நமக்கு இந்த சொந்தமாக இப்படி ஒரு மிஷின் இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நல்லது.
யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
நம்ம வந்து இப்போ மருந்து இந்த டயத்துலலாம்
இப்போ நீங்கள் அடிக்கிறதுனால ஹைட் ஹைட்டாக இருக்கு, அது ஃபுல் செடியிலையுமே பட்டுங்களா?
அது எல்லாமே போயிருங்க பாருங்க, இவ்வளோ நேரம் கூட போகும், அதெல்லாம் போயிடும், மேலே வரைக்கும் போகும். இதை வச்சு நம்ம இந்த ப்ரேயரை வச்சு இதில் என்ன ஒரு பயன்னா, பக்கத்தில் தென்னை மரம் இருக்குது, தென்னை மரத்தில் அந்த இலையில பூச்சி இருந்தால் கூட நம்ம இதை வச்சு இந்த மேலே உள்ள அந்த இது சோப்பு கலர் அந்த இதை மட்டும் கலட்டினா போதும். இப்போ மருந்து அடிக்கிறதுனால இந்த இது போட்டுருக்கேன்.
சரி,
மேலே வரைக்கும் போய் அடிக்கிறதுக்கு அதுக்குன்னு தனி ஒரு இது இருக்குது. அது நம்ம இதை கலட்டினா மட்டும் போதும். கலட்டிட்டு அடிச்சுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் முன்னாடி பார்த்தே போங்க, மருந்து மேலே போட்டுச்சுன்னா ஒன்றும் ஆகாது. இருந்தாலும் ஒரு சிலவங்களுக்கு ஒத்துக்கிறாது அது, அதனால தான்.
உண்மையாவே சொல்ல போனா நானும் ஒரு 4-5 இடத்துல வந்து மருந்து பேரை சொல்லாம அவங்க மட்டுமே உழைக்கணும், அவங்க மட்டுமே சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அந்த இதை வந்து நீங்க உடைக்கிறீங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் மருந்தோட ரேட்டை சொல்றீங்க, என்ன மருந்து பயன்படுத்துறோங்கிறத சொல்றீங்க.
ஆமாண்ணே, நம்ம
ஆனா இவ்வளவு விஷயங்கள் விவசாயிகளுக்கு தெளிவு பெற்றாங்கன்னா விவசாயி கண்டிப்பா 100% கண்டிப்பா நிச்சயமா வெற்றி பெறலாம்.
அண்ணே, நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எல்லாமே நமக்கும் எல்லாமே தெரிஞ்சது இல்லை. நமக்கு இன்னொருத்தர் வந்து சொல்லி கொடுத்தா நமக்குமே தெரியுது. அதை வந்து நம்ம வந்து 4 பேருக்கு சொல்றதை பற்றி நமக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, எனக்கு தெரிஞ்சு இந்த மருந்து பேர் வந்து தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. எனக்கே ஆரம்பத்தில் வந்து இந்த மருந்து பேர் இதெல்லாம் தெரியாது. நமக்கு ஒரு அண்ணன் தான் இந்த மருந்து வாங்கணும், இந்த கடையில் வாங்குங்க அப்படின்னு அந்த அண்ணன் தான் சொன்னார். நம்ம இப்போ வச்சதுலேருந்து பூ குறைஞ்சாலே செஞ்சாலே இந்த மருந்து அடிப்போம். இது அடிச்சாச்சுன்னா கரெக்டாக ஒரு நாள் 2 நாளில் பூ நம்ம எடுக்க முடியாத அளவுக்கு பூ வந்து அதிகமாயிரும். அதனால நம்ம இது சரி தெரியாதவங்களுக்கு ஒரு 4 பேருக்கு இந்த வீடியோ பார்த்து 4 பேருக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு நல்லது நடந்தால் நல்லது தானே, சந்தோஷம் தானே. அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து சொல்கிறோம்.
நம்ம SAJIN VLOGS YouTube சேனல்ல முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் தான் பதிவிட்டுட்டு இருக்கோம். சோ உங்களுக்கும் விவசாயம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய SAJIN VLOGS YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. உலகை காப்போம், உழவை மீட்போம்.